ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த அஷ்டமி தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தர பைரவமூர்த்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. தொடர்ந்து தோல்வி ஏமாற்றம் அடைந்தால் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று உனக்கு யார் சொன்னது? ஏன் எப்பொழுதும் கவலையாகவே இருக்கின்றாய்? வெற்றி எனக்காக இல்லை, கண்ணீர் கஷ்டங்கள் மட்டுமே மிஞ்சி இருக்கின்றது. நான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கவே மாட்டேன், என் வாழ்க்கையே அவ்வளவுதான், முடிந்துவிட்டது என்று நீயாகவே ஏன் எண்ணிக்கொள்கின்றாய்? உனக்கு என்றும் என்றென்றும் துணை இருக்கும் நான் சொன்னேனே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டுமே காதில் வாங்க வேண்டும் என்று. பற்றிலிருந்தே துக்கம் உதிர்கிறது, பற்றிலிருந்தே அச்சம் உதிக்கின்றது. எனவே பற்றினை முற்றிலும் விடுத்து கொண்டால் உனக்கு துக்கமும் இல்லை, அச்சமும் இல்லை. கடினமான இரும்பில் உள்ள சிறு துருவை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அது போலவே ஒருவனிடம் தோன்றும் தீய எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும். முடிந்தவரை நல்லதை மட்டுமே நினை, எல்லோருக்கும் நல்லதையே செய். நல்லவற்றை செய்வதனால் ஏற்படும் தடங்களுக்காக நீ மனம் தடுமாறினால் அது இதைவிட பேரிழப்பை தந்துவிடும். வருத்தப்படாதே தங்கமே, நீ சகல சௌபாகியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் வாழ்வாய். உன் பாதையில் இனி எல்லாம் வெற்றியே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். நீ நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் என்று திரும்ப திரும்ப கூறினால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். பிறரை மனம் நோக அழ வைக்க பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒரு பொழுதும் மறந்துவிடக் கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவரும் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக் கூடாது. நீ யாருக்கு என்ன செய்கின்றாயோ அதுதான் உனக்கும் அமையும். நமக்கு வலிப்பது போன்றே மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்ற எண்ணம் இருந்தாலே போதும். துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் எப்பொழுதும் நமக்குள் தோன்றவே தோன்றாது. என் தங்கமே, பொய்யான உறவுகளிடம் உண்மையான அன்பை கொடுத்து ஏமாந்தவர்கள் உண்மையான அன்பு கிடைத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் கடந்து வந்த பாதையில் அனுபவித்த வலிகள் ஏராளம். நீயும் பல வலிகளை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்து விட்டாய்.
பல கஷ்ட நஷ்டங்கள், அவமானங்கள் அனைத்தையும் நீ சந்தித்து விட்டாய். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். நிச்சயம் உன் வாழ்வில் நீ மட்டற்ற மகிழ்ச்சியுடன் வீடு பேறு பெற்று செல்வ செழிப்புடன் வாழ உன் அப்பா என்னை முழுமையாக நம்பு. அனைத்தும் உன்னை நிச்சயம் தேடி வரும். நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். உன்னை ஜெயிக்க யார் இருக்கிறார்கள் என்று என்னிடம் கேட்காதே. நான் உன்னோடு இருக்கின்றேன், எப்பொழுதும் இருக்கின்றேன். பின்பு ஏன் உனக்கு இவ்வளவு கவலை? நீ நினைப்பதை நான் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிரு தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் பைரவரை போற்றி போற்றி. ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி.